அனைவருக்கும் வணக்கம். ஹைவே டச்சில் ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு அருகாமையில் கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோட வீடோ வீட்டு மனையோ நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீட்டு மனை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் ஜெய்தேவ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு மிக அருகாமையில் இந்த வீட்டு மனையை வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவாக அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் ஆர்ச்சு, கேட்டு, ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரீட்டில் பண்ணி கொடுத்துட்றாங்க. வீட்டு மனையை சுற்றியும் compound wall, drainage, pipeline connection, D T C P RERA approval, முப்பது ஆண்டுகளுக்கு தேவையான லீகல் டாக்குமெண்ட் அப்படின்னு உங்களுக்கு அடிப்படையான அனைத்து வசதிகளோடு இந்த வீட்டு மனையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீட்டு முனையில் உங்களுக்கு ஒரு வீட்டு மனை தேர்வு செய்கிறீங்க அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி வீட்டு மனையினோட விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. வீட்டு மனை ரொம்பவே அருமையாக இருக்குது. ரொம்ப வேகமாக புக் ஆகிடும். அதனால் பார்த்த உடனே நீங்கள் சைட்டை வந்து பார்த்துருங்க. உங்களுக்கு பிடித்தமான வீட்டு மனையை புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.